இந்திய திருநாட்டின் இணையற்ற அமைச்சர் என்று பாராட்டு பெற்ற இளைஞர்களின் எழுச்சி நாயகர், தமிழ்நாட்டை ஆளுவதற்கு இவருக்குத்தான் தகுதியான திறமை இருக்கிறது என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று எல்லோராலும் பாராட்டி பேசப்படுகிற மரியாதைக்குரிய மருத்துவர் சென்னை அன்புமணி அவர்களே, மற்றும் இந்த செய்தியை சொல்ல இருக்கிற ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட அனைத்து இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஏதோ அரசியலுக்காக துவங்கப்பட்டு அதிகாரம் பெற வேண்டும் என்று துவங்கப்பட்ட அமைப்பு அல்ல. ஐயா சொன்னார், இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்று உயிரை பணைய வைத்து போராடியவர்கள் தோன்று தோற்றுவித்த இயக்கம்தான் நம்முடைய வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி. சாதாரணமாக இல்லை. நிறைய கட்சிகள் வளரல போகலாம், ஆனால் இதுக்குன்னு தனி வரலாறு இருக்குது. இப்படி வன்னியர் சங்கத்தை தோற்றுவித்த மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த சமுதாயத்துக்கும் என்னைக்கும் எதிராக பேசவும் இல்லை. இப்போ அரூரில் ஒரு வரலாற்று சிறப்புக்குரிய மாநாடு நடத்தி இவங்க தான் நடத்தினாங்க. என்ன மாநாடு நடத்துனீங்க? வன்னியர்களும் ஆதிதிராவிடரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு ஒற்றுமை மாநாடு. ம் பி வி கரிமால் தலைமையில். இப்போவும் வயசாயிடுச்சு, ஐயான்னா உயிரே வச்சிருப்பார். எல்லாம் வரலாறுகள், கடந்த கால வரலாறு இதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. அப்படி எந்த சமுதாயத்திற்கும் மருத்துவர் ஐயா அவர்கள் எதிராக செயல்படவில்லை. ஒவ்வொரு மாவட்டத்திலும் யார் யார் எந்தெந்த சமுதாயம் இருக்குது அவங்களையும் கை கைகோத்துக்கணும். இஸ்லாமியர்களாக மேடையில் ஏற்றணும், ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களாக மேடை ஏற்றணும், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் ரெட்டியாரா முதலியாரா எல்லாத்தையும் மேலே ஏற்றுவாங்க. உங்களுக்கு தெரியும். இங்கே மாநாடு நடந்துச்சு, எப்படி நடத்தலாம் உங்களுக்கு தெரியும். தேர்தல் புறக்கணிப்பு, தேர்தல் புறக்கணிப்பில் முதல்ல அச்சாரம் பதித்த மாவட்டம் தருமபுரி மாவட்டம். இங்கே தான் தேர்தல் புறக்கணிப்பு விளக்கு மாநாடு இருந்துச்சு. அந்த மாநாட்டு கூட பேரணியெல்லாம் தான் ஏன்னா ஐயா தலம் போட்டாங்க, இப்போ நான் சேர்மனாக இருந்தேன்னு சொல்லிட்டு சொன்னோம். இதெல்லாம் குறிப்பிடுவதற்கு காரணம், நம்முடைய தருமபுரி மாவட்டம் இன்றும் வலிமையான மாவட்டம். தமிழ்நாட்டிலேயே நான்கு முறை நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கொடுத்த ஒரே ஒரு மாவட்டம் தருமபுரி மாவட்டம். எந்த மாவட்டத்தையும் பார்க்க முடியாது. அதனால தான் ஐயாவுக்கு இந்த மாவட்டம் நான் பிறக்காமல் நேசிக்கிற மாவட்டம்னு ஐயா சொல்லுவாங்க. அடிக்கடி ஐயா நேசிக்கிற மாவட்டம். ஐயா மோ ஐயா போலவே நம்முடைய சென்னை அன்புமணி அவர்களும் நான் அதிகம் நேசிக்கிற மாவட்டம் தருமபுரி, தருமபுரி இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கி மத்திய அமைச்சரான பிறகும் கூட நிறைய திட்டங்கள் இப்போ வரும்பொழுது கூட வண்டியில் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை எப்படியாவது வேகமாக பண்ணணும், தொப்பூர் சாலை எப்படி முடிக்க போகுதெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. காரணம், இந்த மாவட்டத்தை அவர் நேசிக்கின்ற காரணத்தினாலே தான் இந்த மாவட்டத்தின் மீது அதிக அக்கறை கொண்டு செயல்பட்டிருக்கிறார்கள். எப்படி இந்த மாவட்டத்தில் நம்முடைய மக்கள் உணர்வோடு இருக்கிறார்களோ அந்த உணர்வை மதிக்கிற வகையிலே தான் நம்முடைய தலைமையில் இருக்கிற ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் இந்த மாவட்டத்தை அதிகம் நேசிக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த அளவிற்கு நம்முடைய தருமபுரி மாவட்டம் முன்னோடி மாவட்டமாக திகழ்வதற்கு காரணம் காரணமாக இருந்தவர்கள் மூத்தவர்கள் நம்முடைய பி கனல் ராமலிங்கம் அவர்கள். பி ராமலிங்கம், மலர் ராமலிங்கம் ரெண்டு பேர் இல்லை இப்போ.
பீராம கனல் அது மலர் ராமலிங்கம் முன்னாலேயே இறந்துட்டார். பாவம் இருந்திருக்கணும். இப்போ அவர் இறந்துட்டார், கனல் இறந்துட்டார். ஒன்று பாருங்க, ஐயாவுக்கு வந்த சிந்தனையை, மணி இப்படியெல்லாம் உழைக்கிறான்னு சொல்லிட்டு கனல் ராமலிங்கம் அவர்களுக்கு மகனுக்கு எப்படியாவது ஒரு மருத்துவர் சீட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி நம்முடைய கனல் வேந்தன் மருத்துவராக இருக்கிறாருன்னு சொன்னால் கனல் ராமலிங்கத்தினுடைய உழைப்பு, அதனால் ஐயா அவர்கள் நினைவாக கொடுத்த பரிசு அதுதான். ஐயா மனசு எப்படிப்பட்ட மனசு பாருங்க, அவருடைய உழைச்சார். அந்த என்னைக்கு எப்போ கனல் ராமலிங்கம்னு ஐயா மே அவ்வளோ மரியாதை பாசம் இருப்பார் ஐயா கனல் கனல் ராமலிங்கத்து மேலே. அவங்க மகனுக்கு மருத்துவ சீட்டு கொடுத்து படிக்க வச்சு இன்றைக்கி மருத்துவர். அதே மாதிரி ரயில்வே துறையில் ஐயா வச்ச பேர், அதுவும் ஐயா வச்ச பேர் தான். என்ன பேர் வச்சாங்க பாருங்கள், நம்ம சென்னை அன்புமணி பேர் அவருக்கு வச்சார், அன்புமணின்னு சொல்லி. ரெண்டு மகன்கள் இன்றைக்கி அவரை பிரிஞ்சு வேதனையில் இருக்கிறாங்க. ஆகவே கர்னல் ராமலிங்கம் தன்னுடைய தந்தையார் இழந்து வாடுகிற அவருடைய மகன்களுக்கும் அவருடைய துணைவியார் உள்ளிட்ட குடும்பத்தினருக்கும் நம்முடைய ஐயா அவர்கள் சார்பிலும் சின்னையா அவர்கள் சார்பிலும் வன்னியர் சங்கத்தின் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரிந்து வாடும் குடும்பத்திற்கு அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அனைவரின் சார்பிலே அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இறந்தார், மறைந்தார் என்றாலும் கூட நம்முடைய நெஞ்சமெல்லாம் அவர் என்றும் நிலைத்திருக்கிறார், நினைவில் இருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்வோடு நாம் பணியாற்ற வேண்டுமானால் அவர் சொன்னது இந்த வன்னியர் சங்கத்தை பலப்படுத்த வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சியை வலிமையான அமைப்பாக உருவாக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். அதோடு மிக சிறந்த விருப்பமாக எங்களிடத்தில் தொலைபேசியில் நேரடியாக அவர் அடிக்கடி சொன்னது, தமிழ்நாட்டுக்கு சென்னை அன்புமணி அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய மாவீரன் குருவும் மறைவதற்கு முன்னால் அதை சொன்னார். இப்போ நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் மூத்தவர்களாக உழைத்தவர்கள் எல்லாம் கண்ட கனவு மருத்துவரையாவினுடைய கனவைப் போல உங்களுக்கும் அதுதான் ஆசை. இப்போ சின்னையா கூட சொன்னாங்க, வேலுசாமி சொன்னப்போ, சென்னையா அன்புமணி அவர்களை முதலமைச்சராக்கினால் தமிழ்நாடு வளர்ச்சி பெறும் என்பது ஒரு உண்மை. அதே நேரத்தில் இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்று தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று இன்றும் போராடி கொண்டிருப்பவர் மருத்துவரையா அவர்கள். இருபது விழுக்காடு வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சு கை கெட்டினது வாய் கெட்டல, ரொம்ப மோசடி ஆயிடுச்சு. அதை எப்படியாவது மீண்டும் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கனல் ராமலிங்கம் அவர்கள் அந்த விதைத்த விதை வேகமாக வளர்ந்திருக்கிறது, ஆலமரமாக உருவாகி இருக்கிறது. அந்த ஆலமரத்தில் இருக்கிற ஆலமரம் போல் இருக்கிற நாமெல்லாம் அவருடைய கனவை நனவாக்குவதற்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு தனி இடஒதுக்கீட்டை பெறுவதற்கும் நம்முடைய சென்னை அன்புமணி அவர்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக்குவதற்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆட்சியை உருவாக்குவதற்கும் அவர் கண்ட கனவை நிறைவேற்றுவதற்கு நாம் இந்த நினைவு நாளில் இந்த படத்திறப்பு நிகழ்ச்சியில் உறுதியேற்க வேண்டும், உறுதியேற்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அமரர் கனல் ராமலிங்கம் அவர்கள் பெருமையும் புகழும் இந்த மண்ணில் என்றும் நிலைத்திருக்கும் நிலைத்திருக்கும் என்று அவருக்கு ஆழ்ந்த இரங்கல் அஞ்சலி செலுத்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.